த்ரீ ஆட்ஸில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது நார்மலாக எப்படி இந்த விஷயத்த பண்ணாங்க, எதை நம்பி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் நீ ம அதிகமாக வந்து மைவி த்ரீ ஆட்ஸை பற்றி பேசுகிற அப்படின்னா, ஏன்னா மைவி த்ரீ ஆட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா கஸ்டமரை வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. அதாவது என்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாடிக்கையாளர் வந்து என்ன மாதிரி இருக்கிற நிறையா பேர்த்த வச்சுருந்தாங்க. என்ன மாதிரி மட்டும் இல்லை, உங்களை மாதிரி நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. எதை நம்பி அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க, எப்படி எல்லாருமே உள்ளே போனோம், எப்படி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வருமானம் வந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே எம்ஆர் மாஸ்டர் மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். த்ரீ ஆட்ஸ் வந்து பண்ணிடுவாங்க பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு நம்ம தெ- பார்த்துக்குவோம். அதாவது ஒரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லோயஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு பொருளை கொடுத்து அது மூலிமா கஸ்டமரை வந்து அதிகமான பேரை வந்து பார்த்திங்கன்னா சம்பாரித்து வச்சுப்பாங்க. அப்புறம் அதிகமான பேர் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்துவாங்க. ஸோ இதுதான் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஆனால் மைவி த்ரீ ஆட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு அறுபது ரூபா வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு சும்மாவே தரேன், நீங்கள் எங்களோட விளம்பரத்தை மட்டும் பாருங்கள், எங்களோட ப்ராடக்ட்டை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு ரூபா கூட யாருமே சும்மா தர போகிறதில்ல. ஆனால் மைவி த்ரீ ஆட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கண்டிஷன் இருந்துச்சு. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா மைவி த்ரீ ஆட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஃபேமஸ் ஆச்சு. ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து மைவி த்ரீ ஆட்ஸை நம்பி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மைவி த்ரீ ஆட்ஸில் இத்தனை பேர் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மைவி த்ரீ ஆட்ஸில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் எப்படி இருந்ததுன்னு சொல்லி தெரிஞ்சுக்குவோம். மைவி த்ரீ ஆட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேயே இருந்துச்சு. அது வந்து பெருசாக வந்து டெவலப்மெண்ட் ஆகலை. பட் வீடியோஸுங்கிற ஒரு கான்செப்ட் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்ட் அண்ட் வீடியோஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா success ஆச்சு. அதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒருத்தங்க ப்ராடக்டை வந்து வாங்கி யூஸ் பண்ணி அதை ரிவ்யூ கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அதை ரொம்ப விரும்பி வாங்கினாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆச்சு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ராடக்ட்டுக்கு ப்ராடக்ட்டு சேல் ஆச்சு, ப்ளஸ் கஸ்டமருக்கு கஸ்டமரும் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க. நானும் கூட வந்து பார்த்திங்கன்னா அதை நம்பி தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மைவி த்ரீ ஆட்ஸில் இவ்வளோ மெம்பர் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இன்கம்மை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை ஃபோட்டோவோ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி டிபி வைக்கிறதா இருக்கட்டும், ஸ்டேட்டஸ் வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை குரூப் குரூப்பு ஃபார்வேர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை நிறையா பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை வச்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே வந்து ஏமாற்றவே இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே டெவலப்மெண்ட் தெரிஞ்சுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா பீக்கில் இருந்துச்சு my v three ads. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஓவரால் அதிகமான ஸ்டேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி நிறையா பேர் பேசுனாங்க. ஸோ தமிழில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இது இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் தமிழ் மட்டும் இல்லை, ஹிந்தி, மலையாளம், கன்னடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா my v three ஆட்ஸை பற்றி நிறையா பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதோட ரீச் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இருந்தது. இதுக்கான முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பணம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவங்களோட திட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருந்தது. அதுக்கான காரணம் அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து ரொம்ப நேரம் பார்க்குற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ சேலரி அப்படிங்கிற மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா அது இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு கான்செப்டை வச்சு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ பட் ஜாயின் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் வரலன்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் முடிஞ்சு பணம் வரக்கான வாய்ப்புகள் அதிகம் வந்து அதிகபட்சம் இருக்குது. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸோட ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தேவைப்பட வேணாம், கோவப்பட வேணாம். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா இதுக்கான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ எல்லாருமே பொறுமையாக இருங்க.